ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம் நண்பர்களே. தங்கம் வாங்க இந்த ஒரு 2-3 விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணா போதும், நிச்சயமா நீங்க தங்கம் வாங்குவீங்கன்னு போன மாசம் தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாசம் 15 தான் என்னோட பர்த்டே முடிஞ்சது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சர்ப்ரைசிங்கா தங்க வளையலும் வெள்ளி கொலுசும் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்ககிட்ட தங்கம் சேரும். என்னன்னு கேக்குறீங்களா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குரு ஹோரையில வந்து நீங்க வந்து உப்பு வாங்கிட்டு சுக்கிர ஹோரையில அதை நிறச்சி வைக்கணும். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில 10 to 11, அப்புறம் ஈவினிங் 5 to 6, இந்த டைமிங் வந்து குரு ஹோரை. குரு தான் பொன்னன்னு ஒரு பேர் இருக்கு. அவர் டைமிங்ல நம்ம இந்த மாதிரி பண்றது, சுக்கிர ஹோரையில உப்பு ஜாடியில நிரப்பி வைக்கிறது, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டாலே போதும், நம்மளுக்கு நிச்சயமா தங்கம் வெள்ளி வாங்குற யோகம் உண்டாகும். ஸோ நான் பெருமாள் கோவிலுக்கு அந்த டைமிங் போயிட்டு நான் வந்து கல்லுப்பு மட்டும் இல்லாம அந்த டைமிங்ல வந்து வெல்லம் பச்சரிசி சேர்த்து வாங்கிட்டு பெருமாள் கோவில் போய், பெருமாள் கோவில் இல்லை எந்த கோவில் வேணாலும் போகலாம், ஆனா பெருமாள் பாதத்துல வைக்கணும், அதுதான் மெயின். ஸோ பெருமாள் பாதத்துல வச்சுட்டு அந்த வெல்லமும் பச்சரிசியும் வந்து கோவிலே கொடுத்துட்டேன், நீங்க நெய்வேத்தியத்துக்கு அன்னதானத்துக்கு பயன்படுத்திக்கோங்கன்னு கொடுத்துட்டு உப்பு மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு சுக்கிரஹோரை மத்தியானம் 1 to 2, night 8 to 9 அந்த டைமிங்ல வந்து உப்பு ஜாடியில ஃபுல்லா நிரப்பி வச்சிருந்தேன். டெய்லி அந்த உப்பு எடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டே வரணும். உப்பு குறைய குறைய நம்மளோட கஷ்டம் எல்லாம் குறைஞ்சிட்டே வரும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இதை நீங்க தவறாம ஃபாலோ பண்ணணும். முக்கியமா நைட்டு நான் ஃபாலோ பண்ண விஷயம், கேஸ் வந்து நம்ம தொடச்சிட்டா சுத்தமா கேஸ் வெறுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேஸ் மேல வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு சின்ன கண்ணாடி பவுல்லையோ இல்லை கண்ணாடி கிளாஸ்லயோ, இல்லைன்னா நீங்க அந்த செம்பு பாத்திரம் எல்லாம் யூஸ் பண்றீங்கன்னா அதுல கூட தண்ணி ஊத்திட்டு அப்படியே நீங்க கிளாஸ்ல சாமி வந்து நைட்டு தேவதைங்கெல்லாம் நைட்டு சுத்தும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம தண்ணி வைக்கிற மாதிரி தான் கேஸ் மேல ஒரு கிளாஸ்ல இப்படி நீங்க தண்ணி வச்சுட்டு காலையில ஏந்த உடனே முதல்ல நம்ம கையால உப்பை தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் மகாலட்சுமி நமக்கு கையில வந்து லக்ஷ்மி தேவி வந்து வாசம் வரும், நம்ம கையில பணம் சேமிப்பு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா டெய்லி மார்னிங் காலையில ஏந்து வந்தோடனே முதல்ல நீங்க முகம் அலம்பிட்டு உங்க கை நிறைய கல்லுப்பு எடுத்துட்டு அந்த கேஸ் மேல தண்ணி வச்சிருக்கீங்கல்ல அதுல அப்படியே போட்டு இப்படி கரைச்சி விடுங்க. இந்த உப்பு கரையிற மாதிரி எங்க கஷ்டம் எல்லாம் கரைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தனியா எடுத்து வச்சிருங்க. நைட் ஆனா அந்த தண்ணி அப்படியே சிங்க்ல கொட்டிடுங்க. உப்பு நல்லா கரைஞ்சிருக்கும்ல, சிங்க்ல கொட்டிட்டு மறுபடியும் வெறும் தண்ணி மட்டும் நைட் வச்சிருங்க. இது வந்து சுக்கிரவசியை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்குற யோகம் வந்து கண்டிப்பா உண்டாகும். இந்த விஷயத்தை நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும், நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.